வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
பழி வாங்குதல். பழி என்ற வார்த்தை மிகவும் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு வார்த்தை. பழி என்றால் பாவம். பழி என்பது பாவம். பதிவு என்று சொல்கிறோம். பாவப்பதிவைத்தான் பாவம் என்று சொல்கிறோம். இப்போ பழி ஏற்றுக்கொண்டு ஒருவர் செல்லுகிறார், பழியை சுமந்து கொண்டு ஒருவர் செல்லுகிறார். யார் அவர் என்று பார்த்தால், எந்த ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு துன்பத்தை கொடுக்கின்றானோ, துன்பத்தை கொடுக்கும்போது அந்த துன்ப உணர்வை உணர்ந்தாரே, அவரது அந்த துன்ப உணர்வு அவருக்கு பாவம் என்ற ஒரு பதிவாக செல்லுகிறதல்லவா? அதை சுமந்து கொண்டு செல்கிறார் அல்லவா? அவர் பழியை சுமந்து கொண்டு செல்லுகிறார். பழியை சுமந்து கொண்டு செல்கிறார் என்பதுதான் அந்த இடத்தில் நாம் அதை உணர்ந்து கொள்கிறோம். இப்போ இவர் இந்தவாறு பழியை சுமந்து கொள்ளக்கூடிய அந்த செயலை அவர் ஏன் செய்தார்? இந்த இடத்தில் ஏன் ஒருவர் ஒருவருக்கு துன்பத்தை கொடுத்து அந்த பாவம் என்ற பழியை சுமக்க வேண்டும் என்று கேட்டால், அதாவது இந்த இயற்கையிலே நமக்கு மனித வாழ்க்கையில் நிறைய செயல்களுக்கு காரணம் காரியம் நமக்கு புரிவதில்லை. அதாவது ஒருவர் துன்பம் கொடுக்கும் எண்ணம் இயல்பாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் எண்ணத்தை ஆராய்ந்து எண்ணத்தை சரி செய்யவில்லை, சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது இந்த விலங்கினங்களிலிருந்து வந்த பதிவு என்று ஒன்று இருக்கிறதே, என்ன பதிவு? பறித்துண்ணல், இன்னொரு உயிருக்கு துன்பம் கொடுத்து தனது தேவைக்கான உணவை பெற்றுக்கொள்தல் என்ற அந்த பதிவு. அது தேவைக்காக செய்த பதிவு இங்கு மனிதனிடம் இருக்கிறது அல்லவா? அது எண்ணமாக அது எழுச்சி பெறுகிறது. அந்த எண்ணத்தை எழுச்சி பெறக்கூடிய அளவில் வரக்கூடிய எண்ணத்தை ஆய்வு செய்யாமல் சாதாரணமாக ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், அவன் துன்பத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான், பழியை சுமப்பதற்கு தயாராக இருக்கிறான். சரி, அப்போ என்ன ஆகும் என்றால், யாரொருவர் கர்ம வினையை தூய்மை செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் அந்த தூய்மை நடக்க வேண்டும் என்று ஒரு எண்ணுகிறானோ, இங்கு இவனுக்கு தூய்மை நடக்க வேண்டும். தூய்மை நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு துன்பத்தை அனுபவித்தால் தானே அந்த தூய்மை நடக்கும். அப்ப இயற்கை என்ன செய்கிறது? இந்த இருவரையும் இணைத்து விடுகிறது. இவன் துன்பம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். அவன் துன்பத்தை தாங்கிக் கொண்டு கர்மவினையை களைவதற்கு தயாராக இருக்கிறான். இந்த இருவரையும் இணைக்கக்கூடிய வேலையை இயற்கை செய்து விடுகிறது. இயற்கை செய்கிறது என்று சொன்னால் இது இவ்வாறு இணைப்பதுதான் இயற்கையினுடைய ஒரு சிஸ்டம். அப்படிதான் இணையும். நீங்கள் துன்பம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். துன்பத்தை வாங்கக்கூடிய, தாங்கக்கூடிய, தாங்கிக் கொள்ள ஒரு ஏற்புடையவர் உங்களோடு இணைப்பு பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிடும். சரி, இப்படிதான் நடக்கிறது. இப்போ அவர் துன்பத்தை கொடுத்து பழி என்ற பாவத்தை சுமந்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்திலே இந்த துன்பத்தை பெற்றவர் maharishi யினுடைய vethathiri தத்துவங்களில் இந்த கர்மவினை தத்துவம், செயல் விளைவு தத்துவத்தை உணர்ந்திருந்தால் நமது கர்மவினை ஒன்று கழிந்து விட்டது, நாம் தூய்மை அடைந்திருக்கிறோம் என்று அவர் மனதை சமநிலையில் வைத்துக் கொள்வார். இந்த தத்துவம் தெரியாமல் இருப்பவர்கள், இந்த தத்துவம் உணராமல் இருப்பவர்கள், அப்படிதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தத்துவம் தெரியாமல் இருப்பவர்கள் என்று சொல்வதற்கு இப்பொழுது குற்றமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த தத்துவத்தை கோடிக்கணக்கான மக்களுக்கு நமது தமிழ்நாட்டிலே நாம் இதை விதைத்து விட்டோம். vethathiri maharishi அவர்களின் தத்துவமாக விதைத்து விட்டோம். எல்லோருக்கும் தெரிகிறது, ஆனால் உணரவில்லை. இதுதான் உண்மை. நிறைய அன்பர்கள் தெரிந்தும் உணராமல் இருக்கிறார். சரி, அதை உணராமல் இருக்கும் பொழுது என்ன ஆகிறது? இவர் நமக்கு துன்பம் கொடுத்து விட்டார், இவர் எதற்கு எனக்கு துன்பம் கொடுக்க வேண்டும், அவருக்கு அந்த துன்பத்தை நான் திருப்பி கொடுக்க வேண்டும், திருப்பி அவருக்கு அந்த துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று மனிதனுடைய மனம் இயல்பாக எத்தனிக்கிறது. இது ஏன் என்று பார்த்தால், அதாவது மனிதன் என்ன செய்கிறான், இவன் ஒருவருக்கு துன்பம் கொடுத்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த துன்பம் கொடுத்த நபரே நமக்கு துன்பம் கொடுத்தால் இவன் சில நேரங்களில் அதை ஏற்றுக்கொள்கிறான். நாம் கொடுத்ததற்கு அது வருகிறது என்று ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் சம்பந்தமில்லாமல் எங்கோ ஒருவரிடமிருந்து நமக்கு துன்பம் வரும் பொழுது பெரும்பாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதில்தான் மனிதன், ஒவ்வொரு மனிதனும் தனியாக தனித்துவமாக இருக்கிறான் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். இவருக்கு கொடுத்த துன்பத்தை அவர் கொடுத்தால் ஏற்றுக்கொள்ளலாம், யாரோ ஒருவர் நமக்கு துன்பம் கொடுத்தால் எப்படி ஏற்றுக்கொள்வது? இந்த இடத்தில் மனிதன் என்ன புரியவில்லை என்று சொன்னால், உடலால் தான் நாம் வேறுபட்டு இருக்கிறோம், உயிரால் அனைவரும் ஒன்றுபட்டு இருக்கிறோம் என்ற அந்த இறை தத்துவம் புரியாத நிலை. அதாவது எந்த உயிருக்கு துன்பம் கொடுத்தாலும் அது அந்த கர்ம வினையாக திரும்பி வரும் பொழுது அது எந்த உயிரிலிருந்து வேண்டுமானாலும் வரலாம். அப்ப இந்த ஒரு ஆஹ் இறை தத்துவம், அந்த உயிர் தத்துவம் தெரிந்து கொண்டால் இது வரவேண்டியதுதான் வந்திருக்கிறது என்று ஏற்றுக்கொள்வார். அப்படி இல்லை என்ற போது இவன் என்ன செய்கிறான்? அந்த துன்பத்தை அப்படியே திருப்பி கொடுக்கிறான். திருப்பி கொடுக்கும் போது என்ன ஆகிறது? நமது பாவத்தை சுமந்து கொண்டு சென்றானே, அவன் சுமந்து கொண்ட சென்ற அந்த பாவத்தை திரும்பவும் இவனே வாங்கிக் கொள்கிறான், திரும்பவும் இவனே பெற்றுக்கொள்கிறான். எனது பாவத்தை இவன் எப்படி சுமப்பது, அதை நானே சுமந்து கொள்கிறேன் என்று திரும்பி வாங்கிக் கொள்கிறான். இந்த வார்த்தையைத்தான் பழியை திரும்பி வாங்கிக் கொள்கிறான். அதைத்தான் பழி வாங்குதல், பழி வாங்கிக் கொள்தல். அப்ப துன்பம் ஒருவர் கொடுக்கும் பொழுது திரும்ப அவருக்கு துன்பம் கொடுத்தால் நமது பழியை நாமே திரும்ப வாங்கிக் கொள்கிறோம் என்பதுதான் பழிவாங்குதல் என்ற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இந்த இடத்தில் நாம் இயேசுநாதர் சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தத்தை சுலபமாக புரிந்து கொள்ளலாம். என்ன சொன்னார்? ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தை காண்பின்னு சொன்னார். மறுகன்னத்தை காண்பின்னு சொல்லும் போது இன்னொரு கன்னத்திலையும் அறையணும்னு அர்த்தம் இல்லை. அவருக்கு துன்பத்தை திருப்பி கொடுக்காமல் அதை ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளம் அது, அவ்வளவுதான். அப்ப அங்கு ஒரு புரிதல் ஏற்படுகிறது. நமது பழியை வாங்கி கொண்டு செல்கிறார். இந்த இடத்தில் maharishi அவர்கள் ஒரு படி மேலே சென்று என்ன சொல்லுகிறார் தெரியுமா? அவர் திருப்பி காம்பின்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டார். இப்போ maharishi அன்பும் கருணையுமாக எனது பாவத்தை அவன் பழியாக சுமந்து கொண்டு செல்கிறானே, பாவம். யார் பாவம்? அவன் பாவம். அவனை என்ன பண்ணிவிடு, மன்னித்து விடு. மன்னிக்கிறது மட்டும் இல்லை, அவனை வாழ்த்தி விடு. வாழ்க வளமுடன் என்று மனதுக்குள்ளாக வாழ்த்தி விடு. ஏனென்று சொன்னால், இப்படி அவன் பழிகளை எல்லாம் வாங்கி கொண்டே சுமந்து கொண்டே செல்கிறானே, இவனுக்கும் உணர்வு வர வேண்டும். இந்த துன்பம் கொடுக்காமல் இருக்கக்கூடிய அந்த உணர்வை அவனும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடு என்று அந்த துன்பம் கொடுத்தவனையும் வாழ்த்து சொல்லுகிறார். இதை வள்ளுவரும் சொல்லுகிறார். அவர் இன்னும் ஒரு படி போய் என்ன சொல்றாரு? அதாவது இவரு ஜீசஸ் வந்து மறுகணத்தை காம்பினார். vethathiri maharishi அவனை மன்னித்து வாழ்த்தி விடுன்றார். வள்ளுவர் என்ன சொல்றாரு பாருங்க, இன்னார் செய்தார்க்கும் இனியவை செய்யக்கால் என்றார். அவனுக்கும் நீ நன்மையே செய்து விடு அப்படிங்கிறார். அப்ப இந்த இடத்தில் இவ்வளவு அந்த வாழ்க்கை தத்துவங்களும் கர்மவினை தத்துவம் செயல்விளைவு தத்துவத்தின் அடிப்படையில் தான் நடக்கிறது. இதற்குள்ளாக அலை இயக்கம் என்ற ஒரு இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த பழிவாங்குதல் என்று ஒருவன் செய்யக்கூடிய செயல், இதைவிட இன்னும் இந்த பழி வாங்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே இருக்கிறானே மனிதன், அந்த எண்ணம் இருக்கிறதே, ஒரு பல பேரை பழி வாங்க வேண்டும் என்று இவன் துடித்து கொண்டே இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவனுடைய உடலில் சோதனை செய்து பாருங்கள், அதிகமான நோய் துன்பங்கள் அங்கு உற்பத்தியாகி இருப்பதை பார்க்க.
அது முழுவதும் நோயாக மாறிவிடுகிறது. அந்த அடிப்படையிலே இந்த பழிவாங்குதல் என்ற அந்த ஒரு வார்த்தையினுடைய அதற்குரிய உண்மையான அந்த விளக்கத்தை, அர்த்தத்தை vethathiri தத்துவங்களின் மூலம் உணர்ந்து கொள்ளும் பொழுது அது மனிதர்களிடம் அறத்தை நிலைநிறுத்துவதாக அமைகிறது. இந்த உலகில் அறம் நிலைக்க வேண்டும் என்று சொன்னால் vethathiri தத்துவம் உண்மை தத்துவமாக இந்த சமுதாயத்துக்கு செல்ல வேண்டும். vethathiri தத்துவம் மாற்றப்படாமல் செல்ல வேண்டும். சுயநலவாதிகளால் அது திருத்தப்படாமல் அது செல்ல வேண்டும். அதை கொண்டு செல்ல வேண்ட பணியை செய்பவர்கள் உண்மையான vethathiri சீடர்களாக இருப்பார்கள். இதை தன்னுடைய நலனுக்காக, சுயநலத்துக்காக, தனது சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் அதை மாற்றிக்கொண்டு சென்றோம் என்று சொன்னால் அது குரு துரோகம் மட்டுமல்ல, அது இறை துரோகம் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.